வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு உருவமற்ற உறவுகள். இந்த கதை எழுதியவர் பாலா. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். கண்களின் அடியில் தெரிந்த கருவட்டத்தை பவுடரால் மூட முயன்று தோற்றாள் ராதிகா. நெற்றியோரத்து வெள்ளி கம்பிகள் இளமைக்கு வழி அனுப்ப விழா நடத்த தயாராக நின்றன. ராது, தயாராமா? சட்டென ஒரு எரிச்சல் படர அம்மாவை வெறுப்புடன் பார்த்தாள். இது அவசியமா என்றது அவள் பார்வை. அம்மா, இந்த நாடகத்தை எத்தனை நாளைக்கு நடத்த போறோம் சொல்லுமா? மேசை மேல் தெரிந்த கண்ணாடியை எடுத்து அணிந்து கொண்டாள். அதை கழட்டி வைமா ராது, வயசு காட்டும். ஏமா வேஷம் போட சொல்ற? இது எடுத்தா தான் இதை எடுத்துட்டா பதினெட்டு வயசு குமரி ஆயிடுவேனா? இந்த நரைக்கு என்னம்மா பதில் சொல்ற? டை போட்டுக்க சொன்னா நீ கேட்கறது இல்லையே. சரி போட்டுக்கிறேன். டை அடிச்சுண்டு பிராவும் போட்டுண்டு ஷிஃபானை சுத்திண்டு நின்னா இளமை வந்துடுமாமா? அப்படின்னா நீ கூட இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கலாமே. அம்மாவின் பளபளத்த கண்கள் அவளை தடுத்து நிறுத்தின. தான் அந்த அளவுக்கு பேசியிருக்க கூடாதோ என்ற எண்ணம் பூதாகரமாக வந்து மனசை குடைந்தது. மெதுவாக எழுந்து வந்து அம்மாவின் தோளை தொட்டு அழுத்தினாள். என்னை புரிஞ்சுக்கோமா ப்ளீஸ். நீயும் இது வரைக்கும் எத்தனை வரன்கள் பார்த்துருப்ப. இப்படி வேஷம் போட்டுண்டு சிரிப்பை எடுத்து மாட்டிண்டு பாடி காட்டி வேண்டாத நமஸ்காரம் பண்ணி ஒவ்வொரு முறையும் கற்பனையில் ஒருத்தன் கூட வாழ்ந்து போஸ்ட்மேனை பார்த்து ஏமாந்து, ஓ அம்மா, இன்னமும் இதையெல்லாம் நான் தொடரதான் வேணுமா சொல்லுமா? அம்மாவின் கெஞ்சும் பார்வையும் மௌன குமுறலும் இன்னும் ஒரே ஒரு தடவை எனக்காக என்றது. ஓகே, இன்னைக்கு சடங்கு முடிஞ்சதுக்கப்புறம் நான் எடுக்க வேண்டிய முடிவுகள் சிலது இருக்கு. நீ அழாதே, போய் ஆக வேண்டியதை பாரு. அம்மாவின் முகத்தில் சட்டென ஒரு சந்தோஷம் பளிச்சிட்டது. இது முடிய வேண்டுமே என்ற கவலை கோடுகள் முகத்தில் மின்னின. கூடுமானவரை தன்னை அலங்கரித்து கொண்டு பலகார தட்டுகளோடு வெளிப்பட்டாள் ராதிகா. பார்வையில் நாணமோ உடலில் படபடப்போ இருக்கவில்லை. பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்த அதெல்லாம் காணாமல் போய் ஒரு மாமாங்கமாகிவிட்டது. நமஸ்காரம் பண்ணிக்கோ ராது. பரவாயில்லம்மா, அதெல்லாம் வேண்டாம், உட்காந்துக்கோ. வயதான அம்மாள் பரிவோடு பார்த்தாள். கூடவே ஒருவித துருவலும் இருந்தது. அரசாங்க உத்தியோகம் பார்க்கிறேன்னு உங்க அம்மா மூலம் கேள்விப்பட்டோம். என்ன சம்பளம் வர்றது? சுல்லென்ற கோபம் வயிற்றுக்குள் படர அந்த அம்மாவை ஏறிட்டாள் ராதிகா. உங்க பிள்ளை கல்யாணம் செஞ்சிக்க போறது என்னையா, என் சம்பளத்தையா? மீறி வந்த வார்த்தைகளை நாக்கை மீறி விடாமல் அணை போட்டாள். ஒரு சில சம்பிரதாய கேள்விகள் முடிந்து அந்த அம்மாள் பிள்ளையை அழைத்து கொண்டு வாசலுக்கு போனாள். வழக்கம் போல எங்களுக்கு பெண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே அம்மா பலூன் போல மகிழ்ச்சியில் ஊதி போக, மத்ததை பேசலாமா? ஊசியால் பொட்டென்று உடைக்கப்பட்டாள்.
கோயம்புத்தூர்ல என் பிள்ளை இருக்கான், அவன் வந்து மற்ற விஷயங்களையெல்லாம் பேசிக்கிட்டா போதுமா? அம்மா இழுத்து நிறுத்தினாள். சட்டென்று அந்த பிள்ளை குறுக்கிட்டான். அவர் வந்து பேச என்ன இருக்கு? வரதட்சணை எனக்கு ஒரு பைசா நீங்க கொடுக்க வேண்டாம். உங்க பொண்ணுக்கு என்ன செய்வேலோ அது உங்க இஷ்டம். என்னை தேடி வர்ற நாலு மனுஷாலை கல்யாணத்துல நல்லா கவனிச்சுக்கணும். அந்த அம்மாவுக்கு அத்தனை சுவாரஸ்யமில்லை. இருந்தாலும் மகனை மீற முடியாமல் தலையாட்டினாள். முகூர்த்தத்துக்கு கூடிய சீக்கிரம் நாள் குறியுங்கோ. லக்ன பத்திரிகையை அடுத்த வாரத்திலேயே படிச்சிடலாம். எழுந்து கொண்டார்கள். அவர்கள் போய் வெகு நேரமாகியும் அம்மா பிரமிப்பிலிருந்து விடுபடவில்லை. ராது, நான் நினைச்சது வீண் போகலே. எவ்வளவு நல்ல மனசு அந்த பிள்ளைக்கு. ஏண்டி பேசாம இருக்க? ம், இத்தனை நாள் இந்த கட்டம் வரைக்கும் என் கல்யாணம் வரலே, இப்ப வந்திருக்கே, அதான் யோசிக்கிறேன். இதுல என்ன யோசனை? கழுத்துல இருந்த சங்கிலியை எடுத்து அம்மாவிடம் காட்டினாள். இது என்னம்மா? சங்கிலி. வெறும் செயின் இல்லை, கவரிங் செயின். பொண்ணை தொட்ட கையாலே என்னை தொடலை. ஒத்த காசு பேங்க் பேலன்ஸ் கிடையாது நமக்கு. எனக்கு வர சம்பளம் கைக்கும் வாய்க்கும் போதாம திணறிண்டு இருக்கும். இந்த லட்சணத்துல கல்யாணம். என்னடி சொல்ற நீ? அவர் சொன்னதை கேட்டியா? உங்க பெண்ணுக்கு என்ன செய்வேலோ அது உங்க இஷ்டம்னு சொன்னாரே. ஆமா, கழுத்துல மூடி இல்லாம ஒரு தங்க செயினும் கையில ரெண்டு வளையலும் போட்டுக்கிறது, சிம்பிளா இரண்டு பட்டு புடவை எடுக்கிறது, சாதாரண சத்திரத்துல வச்சு கல்யாணத்தை நடத்துறது. இதுக்கெல்லாம் எவ்வளவுமா ஆகும்? இருபதுக்குள்ள முடிக்கலாம். இருபதுங்கிறது வெறும் இருபது இல்லம்மா, இருபதாயிரம். யாரு தருவா? என்னம்மா இது? உங்க அண்ணா நல்ல நிலையில இருக்கான். இது அவனுக்கு துச்சம். உடனே அவனுக்கு தந்தி கொடு. சும்மா குறுக்க குறுக்க கேள்வி கேட்டுண்டு நிக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அம்மா அளவு கடந்த பரவசத்தில் அக்கம் பக்கத்தில் செய்திகளை உற்சாகமாக ஒளிபரப்ப மூன்றாவது நாள் அண்ணா என்ற வெடிகுண்டு ஓசைப்படாமல் வீட்டுக்குள் நுழைந்து வெடித்தது. ராமு, உன்னை விட்டா யாருடா இந்த காரியத்தை செய்ய முடியும்? நீ சும்மா கூச்சல் போடாதே. அவ்வளவு பணத்துக்கு நான் எங்கே போவேன்? இதை விட குறைஞ்ச ரேட்ல எந்த வரனும் சம்மதிக்க மாட்டாப்பா. இதை விட்டா ராதிகாவுக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் நடக்காது. பதில் இல்லை. ஏண்டா பேசாம இருக்க? அந்த குழந்தையோட வாழ்க்கைய பாழாக்கி விடாதே. உன் காலில் வேணாலும் விழுறேன், எப்படியாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுடா. பொண்ணை பெத்தப்பவே அந்த ஞானம் இருந்திருக்கணும். அப்பா அவளுக்காக ஒரு காசு சேர்த்து வைக்கல. இப்ப என் கழுத்தை அறுத்தா நான் எங்க போவேன்? ரொம்ப கஷ்டப்பட்டா ரெண்டோ மூணோ புரட்டலாம், அதுக்கு மேல நான் எங்க போவேன்? டேய் ராமு, நில்லுடா. அம்மா கொஞ்சம் இரு. எதுக்கு நீ இப்படி பிச்சை எடுக்கிற? அண்ணா, நீ கஷ்டமே பட வேண்டாம், நீ போகலாம். ராது, அவன் போறாண்டி. போகட்டுமா, இஷ்டப்பட்டு செஞ்சாதான் அந்த காரியமே துலங்கும். அவனை விட்டுடுமா.
அந்த பிள்ளையோட அம்மா கிட்ட போய் நான் பேசி பார்க்கட்டுமா? என்னென்ன கட்டின புடவையும் கவரிங் நகையுமா கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்னா அந்த அளவுக்கு நம்ம ஆண்கள் முன்னேறலாமா? ஒரு விதத்துல அவளை சொல்லியும் குத்தமில்லை. மனைவிங்கிறது மரியாதையான ஒரு உறவு. நீ போய் கெஞ்சினா நான் அந்த வீட்டில் மாட்டு பொண்ணா இருக்க மாட்டேம்மா, வெறும் மாடாத்தான் இருக்கணும். இந்த கல்யாணம் வேண்டாம்னு எழுதி போட்டுடு. காரணம் கேட்டா எனக்கு பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லிடு. ஒரு விதத்துல அது பாவம்தான். ஆனாலும் என்னை எத்தனை பேர் சொல்லியிருக்கா? எனக்கு ஒருத்தரையாவது அப்படி சொல்ல ஆசையா இருக்குமா? பெரிதா சிரிக்க தொடங்கினாள். என்ன ராதிகா, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போகிறதாமே? ஆபீஸுக்குள் நுழைந்த அரை மணி நேரத்துக்குள் இது இருபதாவது விசாரிப்பு. எங்கே நீங்க கல்யாணமே செய்துக்க மாட்டீங்களோன்னு பயந்துட்டோம். இத்தனை வயசு நீங்க சும்மா இருந்தப்ப உடம்புல ஏதானும் வியாதி ஒன்று நினைச்சோம். ஆமா, யாரு மாப்பிள்ள? உள்ளூர் தானா? இல்லை, வடநாட்டில். அப்படின்னா நீங்க மாற்றல் வாங்கிட்டு போயிடுவீங்களா? அதை கல்யாணம் முடிஞ்சு தீர்மானிக்கலாமே. கல்யாணம் கூட அவர் வீட்டில் வச்சுதான். எப்போ எங்களுக்கு ட்ரீட்டு? முடிச்சு வந்து தரேன். அடுக்கடுக்காக பொய்களை தொடுத்து கொண்டே போனாள். அம்மா, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியூர் போகிறோம். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் திரும்பலாம். எதுக்கு? எனக்கு கல்யாணம். ராது, உனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா? ஊர்வாயை கட்டுப்படுத்த முடியலம்மா. சந்தோஷத்துல நீ பரப்புன செய்திகள் இன்னைக்கு கையும் காலும் முளைச்சி எனக்கு முன்னால டான்ஸ் ஆடுறது. ஏற்கனவே பல வருஷங்களா ஆஃபீஸில் கேட்குற கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியலம்மா. லைசன்ஸ் இல்லைங்கிறதுக்காக ஒவ்வொருத்தர் என்னை பார்க்குற பார்வையும் அதோட அர்த்தங்களும் அப்பப்பா. அம்மா, எனக்கு கல்யாணம் ஆசையே இல்லை. ஆனால் நாலு பேருக்கு நடுவில் உத்தியோகம் பார்க்குறச்ச அவள் வாயை மூட எனக்கு ஒரு புருஷன் இப்போ அவசியம். பதில் இல்லை. இந்த ஜென்மத்தில் உலகறிய எனக்கு ஒரு புருஷன் வாய்ப்பான்னு நம்பிக்கை சத்தியமாக எனக்கு இல்லை. இல்லாத ஒரு புருஷனை நானே சிருஷ்டிக்க போகிறேன். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு கற்பனை புருஷனோட நான் வரப்போகிறேன். எத்தனை நாளைக்கு ஊரை ஏமாற்ற முடியும் ராது? ஒரு நாள் தெரியாமலா போகும்? அதுக்கு நான் வேற வழி வச்சிருக்கேன், பின்னால் சொல்கிறேன். இப்போ நீ புறப்படு. கங்க்ராட்ஸ் மிஸ்ஸஸ் ராதிகா, ஒரு இன்விடேஷன் கூட இல்லாமல் கல்யாணத்தை முடிச்சிட்டீங்க. அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஜஸ்ட் ரிஜிஸ்டர் மேரேஜ், கோயிலில் வச்சு சின்னதாக ஒரு சடங்கு, அவ்வளவுதான். உங்கள் ஹப்பியை கூட்டிட்டு வந்து எப்போ ரிசப்ஷன் தர போறீங்க? திடீர்னு ஒரு நாளைக்கு ஏற்பாடு செய்வேன், கண்டிப்பாக உண்டு. சிரித்து பேசி தன்னை தானே ஏமாற்றிக்கொண்டாள். நாளைக்கு ஒரு பொய், வேலைக்கு ஒரு புழுகு, அவளுக்கு வேறு வழி இல்லை என்ற ஒரு நாள் உண்மை தெரியும். ஊருக்கு தெரியத்தான் செய்யும். இல்லாத ராமனுக்கு பொய் சொல்லி இருக்கும் ராவணர்களிடம் தப்பிக்க தினம் தினம் ஆபீஸ் என்னும் அசோகவனத்தில் செத்து கொண்டிருக்கிறாள் இந்த சீதை.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் சில பெண்கள் இப்படி வரும் கணவருக்காக நிறைய பெண் பார்க்கும் படலங்களை கடந்து அதில் அவங்களுக்கு பிடிக்காம போகலாம், இல்லைனா வரதட்சணை கேட்கறது இவங்களுக்கு கொடுக்க முடியாமல் போகலாம். இப்படி நிறைய காரணங்களால் பெண்கள் நிறைய வயதை கடந்து கூட கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. அந்த நிலையை வந்து இந்த பெண் அடையும் போது அவங்களுக்கு உண்டான வழிகளையும், அவங்க எப்படி தைரியமாக இந்த உலகத்தை சமாளிக்கிறாங்க, அவங்க கூட வேலை பார்க்குற ஆஃபீஸில் உள்ளவங்களை எப்படி சமாளிக்கிறாங்கன்ட்டு இந்த கதையில் அழகாக நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.